நைனா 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 நைனா, sir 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 sir, கும்பிடுறா நைனா. செந்தில்நாதங்கிற வீடு இதான நைனா?
நீ தானே வஜ்ரவேல் செட்டியார்?
ஆமா நைனா.
ஆற்காடுல இருந்து தானே வர்ற?
ஆமா நைனா.
சரியா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருவேன் அப்படின்னு எங்க முதலாளி சொன்னார். அது நீதானே?
நானே தான் நைனா.
உள்ள போய் குந்திக்க நைனா. ஆமா, என்ன சாப்பிடுற? காஃபியா டீயா?
காப்பியெல்லாம் வேணாம் நைனா, வரும்போதான் ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தேன், அதனால டீயே வாங்கிட்டு வா நைனா.
டீ
சரி நைனா, என் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை நைனா, அதை இவரை பார்த்தா தீர்த்து வச்சிருவாருன்னு எங்க ஊர்ல நிறைய பேர் சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன் நைனா. ஆமா நைனா, உங்க முதலாளிக்கு என்ன தொழில்?
யாராலையும் தீர்த்து வைக்க முடியாத எந்த பிரச்சனையானாலும் சுலபமா தீர்த்து வச்சிருவார். ஆண்டவன் எல்லார் மண்டைக்குள்ளேயும் மூளையத்தானே வச்சிருக்கான்.
இவருக்கு வக்கீலியா நைனா?
அந்த ஆண்டவரே அவர் மண்டைக்குள்ள குடியிருக்கான்.
குடியே இருக்கானா?
நீ உள்ள போனைனா உனக்கு எல்லாம் புரியும்.
சரிதான் நைனா.
நான் வரட்டா?
நைனா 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 நைனா. வணக்கம் நைனா.
வணக்கம் ஐயா.
என் பேரு வஜ்ரவேல் செட்டியார் நைனா. என் ஊரு ஆற்காடு நைனா. செந்தில்நாதங்கிறது நீங்க தானே நைனா?
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு.
புரியலையே நைனா.
நான் ஒரு ஓய்வு பெற்ற உயர்நிலைப் பள்ளி தமிழாசிரியர். மகாவித்வான் சம்பந்தம் என்பது என் பெயர். தாங்கள் காண வந்தது என் மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதனை. <laughs> தாங்கள் என்னை செந்தில்நாதன் என தவறாக எண்ணிவிட்டீர் போலும். ஆகவேதான் கூறுகிறேன், ஓடு மீன் ஓட. ஓடிவிட்டாரா? ஏன் என்னை கண்டு எல்லோரும் ஓடுகிறார்கள்?
அடியே மாயவரம் மண்டோதரி அரைக்குறையா அவசரமா எட்டு மாசத்துல பெத்தெடுத்த உமா மகேஸ்வரி, என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
இத பாருங்க, என்ன பத்தி எதுனாலும் பேசுங்க, எங்க ஊரை பத்தியோ எங்க அம்மா பத்தியோ ஏதாவது பேசுனீங்க என்ன கெட்ட கோவம் வரும். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
நான் மண்ணாங்கட்டி வேணும். இன்னைக்கு ஆபீஸ்க்கு டெல்லி மந்திரி வராரு. என் ஷர்ட் பேண்ட்டுக்கெல்லாம் இஸ்திரி போட்டு வை, என் ஷூக்கெல்லாம் பாலிஷ் போட்டு வைன்னு சொன்னா ஏன் செய்யல?
ஆமா, நீங்க பெரிய ஜில்லா கலெக்டர், டெல்லி மந்திரி நேரா வந்து உங்ககிட்ட தான் தமிழ்நாட்டு நிலவரங்கள் எல்லாம் விசாரிக்க போறாரு. ஒரு யூடிசி கூட இல்ல, எல்டிசி ஒரு மூலையில நிக்கிறதுக்கு எதுக்கு பேண்ட் ஷர்ட் பாலிஷ் போட்ட ஷூ?
அப்போ மந்திரி முன்னாடி ஒண்ணுமே இல்லாம நிக்க சொல்றியா?
ஆமா,
தமிழ்நாட்டை பத்தி என்ன நினைப்பாரு? அறிவு கட்டணமா பேச நீ ஒரு புருஷன் மரியாதை கூட இல்ல.
அறிவு நீங்க தான் பேசுவீங்க. ஆ, அடிப்பீங்களா?
அப்பப்ப கரண்டி
நானே அடிச்சுவேன்.
என்ன என்ன ரொம்ப பேசுறாங்க, டைவர்ஸ் பண்ற ஜாகிரதை நீ.
பேசுறது பேசுங்க. எந்த வக்கீல் வேணாம், நானே எடுத்துருவேன்.
என்ன வக்கீலா வர வந்தாலும் போடி நீ.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் போறேன் எங்க அம்மா.
அரைஞ்சு.
எங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கும் போல இருக்க. ஏன்னா இந்த மாதிரி புருஷன் கொண்டாட்டி எலியும் பூனையுமா சண்டை போடுறதை விட ஒண்ணு செய்யுங்களேன், ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கங்களேன். ஏன்னா ஏன்னா வச்சிரவேலு ஒன்னு நொறுக்கி விட்டாங்களே, உன் விவகாரமே தீரல. நீ ஏன்னா ஊரு விவகாரத்துல தலையிடுற?
ஐயா, தங்கள் மீது உலக மகாயுத்தம் நடந்ததா என்ன?
நாயனா, நான் ஏற்கனவே கலண்டு போயிருக்கேன். என்ன நிம்மதியா வெளியே போக விட விட மாட்டியா?
தாங்கள் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு.
இன்னும் உதவாங்கிறங்கிறியா?
தாங்கள் இப்போது சந்தித்தது என்னுடைய மூத்த மகன் சரவணமுத்துவும் அவனுடைய துணைவியார் உமா மகேஸ்வரியும். தாங்கள் காண வந்தது என்னுடைய இரண்டாவது மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதன். அவன் மாடியில் இருக்கிறான், அங்கு சென்று பாருங்கள். போகும்போது படிகளை உபயோகப்படுத்துங்கள்.
பின்ன பாஞ்சா போவான். வாங்கின உலகில உயிர் போய்கிட்டு இருக்கு.
வெங்காயம் சுக்கார் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தீரேல் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரே.
ஐயோ, செட்டியார் யாருக்காடி செட்டியாரியா? வணக்கம் நைனா, என் பேரு வச்சிரவெளி செட்டியார் நைனா. ஆற்காட்டுல இருந்து வர்ற நைனா. நீங்க தான் வர சொல்லி கடுதாசி போட்டிருந்தீங்க நைனா. நைனா, வாயில இருக்கிற பிகில கொஞ்சம் கீழே துப்பிட்டு பேச நைனா.
மிஸ்டர் வஜ்ரவேலு.
வச்சிரவேல் செட்டியார் நைனா.
ஆ, மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், என் பேர் ஜிஆர்கே. நான் செந்திலுடைய பர்சனல் செக்ரட்டரி. அது மட்டும் இல்ல, அவனுக்கு நல்ல நண்பன் கூட. உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வாங்க உள்ள போலாம்.
இவனு செந்தில் இல்லையா?
நமஸ்காரம். என் பேரு வரதாச்சாரி. ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன வெங்கப்புலி வரதாச்சாரின்னு தான் கூப்பிடுவாங்க. படிப்பு பிஏ பிஎல், தொழில் வக்கீல், பிறந்த ஊரு திருச்சி மலைக்கோட்டை, வேலை செய்ய வந்த இடம் மெட்ராஸ். இத்தனை விவரங்களை தினம் படத்துக்கு முன்னாடி வந்து சொல்றேனே, நீ எனக்கு ஒரே ஒரு கேஸ் அனுப்பக்கூடாதா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊரு கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் ஏளனமா பேசும்? திருப்பதியில உன் லட்டு தான் பெருசா இருக்கே தவிர்த்து உன் இதயம் ஏன் இவ்வளவு சின்னதா இருக்கு? உன் போக்க பிடிக்காம தானே உன் பொண்டாட்டி அலமேலு மங்காபுரத்துல வந்திருக்கா. உன் போக்கனை என்னைக்கு மாத்திக்க போற? கண்ணம்மா, நான் பசியோட ரெடியா இருக்கேன், எனக்கு ஒரு ரவா தோசை கொண்டு வரியா?
ஆமா, கோர்ட்டுக்கு போய் ஆர்கியூ பண்றது கிளியறது. ரவா தோசையா ரவா தோசை. என் போராத காலம் என் தோப்பனார் என் அண்ட ரெண்டு போட்டோவை காமிச்சு, ஒருத்தர் பேர் மலைக்கோட்டை வரதாச்சாரி, இன்னொருத்தர் பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி, ரெண்டு பேருமே வக்கீல். டி கண்ணம்மா, இதுல நோக்கு யாரடி பிடிக்கிறதுன்னு கேட்டேன். என் நாக்குல சனி. போட்டோவை பார்த்து ஏமாந்துட்டேன். சத்த சேப்பா இருக்கேன்னு உங்க போட்டோவை பார்த்து இந்த மலைக்கோட்டை வரதாச்சாரியே பண்ணிடுறேன் அப்பான்னு சொல்லிட்டேன்.
பேசாத அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய மட்டும் நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா வைர பேசர் என்ன, தங்க ஒட்டியான என்ன, பட்டு புடவை என்ன, அதெல்லாம் கூட வேண்டாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு குழந்தையாவது பிறந்திருக்கும். சீமாச்சூன்னு பேரும் வச்சிருப்பேன். உங்க ஜாதகத்துல குழந்தை ராசியே இல்ல.
ஏய் கண்ணம்மா, நீ யார பத்தி வேணா பேசு, அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய பத்தி மட்டும் பேசாதரி. என் வாழ்க்கையே நிர்மூலமாக்கிட்டான்.
என்ன நிர்மூலமாக்கினார் என்ன நிர்மூலமாக்கினார்னு கேட்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சேன், ஒன்னா வக்கீலானே. முதன் முதல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே கோர்ட்டுக்கும் போனேன். ஒரே கேஸ்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே வாதாடினேன், எதிரும் புதிருமா. அவர் ஜெயிச்சுட்டார், அவர் ரெண்டு நீங்க தோத்துட்டேன். தோத்துட்டேனே, பேசாத ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு ஆத்துக்கு வர வேண்டியதானே. அவர் ரெண்டு உங்களுக்கு சபதம் வேண்டியிருக்கு. சபதம்
டேய் அனந்து, நான் அப்பியரான முதல் கேஸ்லயே நீ என்ன தோக்கடிச்சுட்ட. நான் உன்னை விட மாட்டேன்டா. அடுத்த கேஸ்ல நானே உனக்கு எதிராக ஆஜராக போறேன், நானே உனக்கு எதிராக வாதாட போறேன், நான் உன்னை ஜெயிக்க போறேன்டா. அது வரைக்கும் இப்ப போட்டிருக்கிற அந்த கவுனை நான் கழட்ட மாட்டேன்டா.
டேய் வரதாச்சாரி, இது ஏன்டா அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற? கேஸ்ல ஜெயிக்கிறதும் தோக்குறதும் சகஜம்டா. என்ன ஜெயிக்கிற வரைக்கும் கவுன கேட்ட மாட்டியா? அது வரைக்கும் கவுன கேட்டலைன்னா கவுனு நஞ்சு போயிடும்.
ஒவ்வொரு அம்மாவாசை அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஊர் தூங்கினத்துக்கு அப்புறம் நானே என் கவுனை தோச்சு நானே அயன் பண்ணி நானே மாட்டிப்பேன்டா. இது இந்த கோர்ட்டுக்கு பொதுவா இருக்கிற அந்த காந்தி மேல சத்தியம்.
ஆச்சு. இது நடந்து வேடிக்கை போல இருபத்தஞ்சு வருஷம் ஓடி போயிடுச்சு. முதல் கேஸ்லயே தோத்து போயிட்டேன். ராசி இல்லாத வக்கீலுங்கிற பேரு இந்த ஊரு பூரா பரவி உங்களுக்கு அடுத்த கேஸும் கிடைக்கல, நீங்க கோர்ட்டுக்கும் போகல, பாழா போன இந்த கவனையும் கழட்டல்ல. முதல்ல கொஞ்ச நாள் அந்த கவன் மட்டும் நாரித்து, அப்புறம் நீங்க நாரினே, அப்புறம் வீடு நாரித்து, அப்புறம் ரோடு நாரித்து, இப்ப இந்த ஏரியாவே நாடுறது. இத பாருங்க அண்ணா, நீங்க அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய கேஸ்ல ஜெயிக்க வேண்டாம்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கவனை கழட்டி கொடுங்கோ, தோச்சு கொடுத்துடுறேன். கிட்டக்க வந்தேன்னா வயத்த கொமட்டுறதுன்னா போயிட்டார். அந்த அழுக்கு போயிடுத்து, துணைக்கு இந்த அழுக்க வச்சுட்டு போயிட்டார். ம்
கண்ணா, நீ அத்திம்பேரோட மனசை புரிஞ்சுண்டியா? நீ நல்லா படிக்கணும், பாஸ் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும். என்ன இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ்ல தோக்கடிச்ச அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய நீ ஒரு கேஸ்ல தோக்கடிக்கணும். அத்திம்பேரோட இந்த கவனை கட்டி தூக்கி அடிக்கணும். என் ஆசையை நிறைவேற்றி வேற கண்ணா.
கண்டிப்பா திம்பே, அதுக்குத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க வைக்கிறேன். விட்டடிச்சாவது பாஸ் ஆயிடுவேன். அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி எந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் நான் ஜெயிப்பேன். இது எனக்கு இந்த காப்பி கொண்டு வந்து வச்ச எங்க அக்கா மேல சத்தியம்.
வெரி குட் கண்ணா, படி படி. ரொம்ப தடி புக்கு, பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஒன்னுத்தையும் விட்டுறாத. நீ நீ ஏன்டா திருப்புற? நான் உனக்கு திருப்பி தரேன். படி படி படி, குடி குடி குடி.
டேய் பாச்சு, நான் உங்க அக்காடா, உனக்கு நான் கெடுதல் நினைக்கவே மாட்டேன்.
என்னக்கா நீ இப்படி எல்லாம் பேசுற?
உங்க அத்திம்பேரோட பேச்ச கேட்டு அவரை போலவே நீ ஏமாளி ஆயிடாதே. பட்டத்தை கையில வாங்கின கையோட நேர பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போ. நான் கண்ணம்மாவோட தம்பின்னு சொல்லு. அவர் உடனே உன்னை கண்டிப்பா ஜூனியரா சேர்த்துப்பார். கேசுக்கு கேசும் வரும், பணத்துக்கு பணமும் வரும், புகழுக்கு புகழும் வரும்.
அக்கா, அத்திம்பேர் என்ன வச்சு பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய தோக்கடிக்கணுங்கிறார். நீ அவர்கிட்டயே போய் என்ன ஜூனியரா சேர சொல்றிய. நான் அத்திம்பேருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். நான் அவருக்கு துரோகம் செய்யலாமா?
டேய், உனக்கு அத்திம்பேர் எப்படி வந்த? இந்த அக்கா இருந்தனால தானே. அந்த அக்கா கேக்குறேன், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. சாத்த கையில எடு.
அக்கா,
எடு அண்ணா. ஆ, ஒரு நிமிஷம், இப்ப சொல்லு. பட்டம் வாங்கின கையோட
பட்டம் வாங்கின கையோட
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியாண்ட போய்
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி கிட்ட போய்
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
ஜூனியரா சேர்ந்துப்பேன்.
அத்தின் பேர் பேச்ச கேட்டு
அத்திம்பேர் பேச்ச கேட்டு
சீரழிஞ்சு போமாட்டேன்.
சீரழிஞ்சு போக மாட்டேன்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
இது இந்த சாதத்து மேல சத்தியம்.
அவ்வளவுதான்டா கண்ணா. இப்ப சாப்பிடு. என்னத்துக்கு பரபரன்னு முடிச்சுட்டு இருக்க? சாப்பிடு. ஆ, போட்டுக்கேன்.
கண்ணம்மா, யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாடுறேன். வாடா. என்னடி இப்படி மலைச்சு போய் நின்னுட்ட? யாருன்னு தெரியல? என் கண்ணான பாச்சுரி கருப்பு கவுனுக்குள்ள இருக்கான், அதான் உனக்கு அடையாளம் தெரியல.
நன்னா தெரிகிறது, என் தம்பி ஆச்சே. ஒரு நிமிஷம் இருங்கோ, ஆரத்தை எடுத்துட்டு வரேன்.
அத்திம்பேர், இன்னைக்கு நான் ஒரு வக்கீல். அது நீங்க போட்ட பிச்சை அத்திம்பேர். அத்திம்பேர், எனக்கு இனிமே ஆயுசு பூரா தொழில் தொழில் தொழில், அதுதான் என் குறி. எனக்கு இனிமே சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. என் அத்திம்பேரோட கனவுகளை எல்லாம் நான் நிறைவேற்றணும்.
அந்த வேண்டாம்.
என்ன வக்கீலாக்கின அத்திம்பேர ஆயுசு பூரா உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன் அத்திம்பேர். இப்ப எங்க முத்தம் கொடுக்க போறேன் அத்திம்பேர்?
உனக்கு முத்தம் கொடுக்க போறதில்ல. முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன், முட்டிட்டு முட்டிட்டு அழ போறேன். கண்ணம்மா கண்ணம்மா, குழந்தை சொல்றதை கேட்டியாடி? என் அடிவாயத்துல இருந்து ஆனந்த கண்ணீரை வெளியில கொண்டு வராடி.
அழுதது போதும்னா குழந்தை உங்கள்ட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். வாயெல்லாம் பரபரன்னு துடிக்கிறது, என்னன்னு கேளுங்கோ.
எங்கடா பாச்சு?
அத்திம்பேர், அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியை நான் தோக்கடிக்கணுமோ இல்லையோ? அப்படி தோக்கடிக்கணும்னா அவரோட தொழில் நுணுக்கங்களை நான் கத்துக்கணுமோ இல்லையோ? அதுக்காக அவருக்கு கீழே நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
என்ன வெந்நீர் சாப்பிடறேளா?
அனந்தாச்சாரி கிட்ட சேர்ந்தா திறமை வரும், பணம் வரும், தொழில் வரும், பேர் வரும், புகழ் வரும் அப்படின்னு அக்கா தான் சொன்னா. நேக்கு அக்கா முக்கியமா அத்திம்பேர் முக்கியமா? நீங்களே சொல்லுங்க.
ஆர்த்தி ஆர்த்தி எடுத்து விடுறேனே.
ஆர்த்தி இல்லடி, ஆர்த்தி இல்லடி, என் சேப்புரத்தண்டி, என் சேப்புரத்தண்டி, சேப்புரத்தண்டி. போடா. ஏய், அன்னைக்கு அந்த லக்ஷ்மண சீதைக்காக ஒரு கோடு போட்டான். இன்னைக்கு இந்த வரதாச்சாரி உங்க ரெண்டு பேருக்காக இந்த மரப்பு தட்டிய வைக்கிறேன். கண்ணம்மா, நீ ஒரு உண்மையான பத்தினியா இருந்தா இந்த மரப்பு தட்டிக்கு இந்த பக்கம் வராத. டேய் வளர்த்தக்கடா,
நீங்க மட்டும் வரலாமா?
டேய் வளர்த்தக்கடா, நான் வாங்கி கொடுத்த சொத்தை சாப்பிட்டு நான் வாங்கி கொடுத்த பாயில படுத்து என் கழுத்துக்க கத்தி வச்சுட்டேன்ல, உன்னை நான் விட மாட்டேன்டா. ஒரு ஒன்னாம் கிளாஸ் பையனா பிடிக்கிறேன், அவனை வக்கீலுக்கு படிக்க வைக்கிறேன், அவனை வச்சு உன்னை தோக்கடிக்கிறேன்டா. கண்ணம்மா, நீ பத்தினியே இல்லடி.
வாங்க சார், வாங்க, உட்காருங்க உட்காருங்க சார். அக்கா அக்கா, சார் வந்தாச்சு.
நீங்க வரப்போறேன்னு பாச்சு சொன்னா உங்களுக்காக ஸ்பெஷலா ஜிலேபியும் ரவா தோசையும் பண்ணி வச்சிருக்கேன். பாச்சு குடுடா.
ரவா தோசை சாப்பிடுங்கோ.
Thanks Kannamma.
ஆனாலும் ரொம்பத்தான் இழைச்சு கருத்து போயிட்டேன். இந்த ஆத்து பக்கமே வர்றதில்ல, எங்களை எல்லாம் மறந்துட்டேன்.
எப்படி கண்ணம்மா மறக்க முடியும்? அந்த நாள் நீ காலங்கார்த்தால மார்கழி மாசத்துல குளிச்சு தெளிச்சு மடியா மாட்டுச்சாணியில பரங்கி பூ வைப்பியே, அதை எப்படி மறக்க முடியும்? அதுவே இன்னும் என் கண் முன்னாடி பசுமையா இருந்துட்டு இருக்கு. பை பை, ரவா தோசை ரொம்ப நல்லா பண்ணிருக்க.
நீங்க மட்டும் என்னவா, தீபாவளி அன்னைக்கு ஓலை வெடிய கையில பிடிச்சுண்டு வெடிச்சுண்டே வருவேன். அதை நான் எங்க ஆத்து திண்ணையில உட்காந்து பார்த்து சிரிச்சுண்டே இருப்பேன். அதையும் தான் என்னால மறக்கவே முடியல. சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்கப்படாது. காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதானே.
உனக்கும் கல்யாணம் ஆயிடுத்து. இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன் கண்ணம்மா, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த ஆசை நிறைவேறாம போயிடுத்தேன். உன் இடத்துல இன்னொருத்தி நினைச்சு பார்க்க அப்ப என் மனசு இடம் கொடுக்கல. அதான் பார்த்தேன், கல்யாணமே வேண்டாமே முடிவு பண்ணிட்டேன்.
கண்ணம்மா, தாலி கட்டின புருஷன் மரப்பத்தட்டுக்கு இந்த பக்கம் தான் உட்கார்ந்து இருக்கேன். அங்க என்ன கள்ளக்காதல் போயிட்டு இருக்க?
இது பாருங்கோ, பைத்தியக்காரத்தனமா விடாதீங்கோ.
வரதாச்சாரி, நீ இன்னும் மாறவே இல்லையேடா. ஏன் கண்ணம்மா, நீ ஏன் இவனை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போக கூடாது?
அனந்தாச்சாரி,
வக்கீல் சார், வக்கீல் சார்.
யாரா நீ? உன்னை யாரா இந்த வழியா வர சொன்னா? அந்த வீட்டுக்கு போறதுன்னு அப்படி போக வேண்டியதானடா? உடம்புதான் எருமாடு மாதிரி வளர்ந்திருக்கே தவிர்த்து உள்ள என்ன ஆட்டு புத்தியா வச்சிருக்கான் ஆண்டவன்? உன் வக்கீல் சார் தான் சாப்பிட்டு இருக்கான்னு தெரியுமா இல்லையா? அப்புறம் என்ன வக்கீல் சார் வக்கீல் சார்?
ஏன் நீ வக்கீல் இல்லையா சார்?
உனக்கு என்ன கோர்ட்டுக்கு போற வக்கீல் வேணுமா, கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் வேணுமாடா?
உன்னதான் பார்க்க வந்தேன் சார்.
யாரு என்னைய? நான் உங்களை பார்த்த உடனே உங்க முகத்துல ஒரு தேஜஸும் தீட்சண்யமும் இருக்கிறத புரிஞ்சுட்டேன். நீங்க புத்திசாலியா தான் இருக்கணும். அதனாலதான் என்ன பார்க்க வந்திருக்கேன். என் விரோதிகள் கூட்டம் இங்க பார்க்க வேண்டாம், வாங்கோ. நீங்க என்ன விஷயம்?
நான் தானே கேஸ் கொண்டு வந்தேன், நான் தானே உட்காரணும்.
உட்காருங்க.
அபாடா.
என்ன விஷயம்?
என்ன என் முதலாளி கூப்பிட்டு, டே கதிரேசா, உனக்கு யாராவது வேலை வெட்டி இல்லாத வக்கீல தெரியுமான்னு கேட்டார். எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது. நான் பக்கத்து தெருவுல தானே குடியிருக்கேன், உன் பேரை சொன்னேன். உடனே இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார். என்ன எழுதியிருக்கார்?
ஏண்டா நீ படிக்க கூடாதுன்னு தானே மேல என் பேரை போட்டு பர்சனல் எழுதியிருக்காரு. அப்புறம் என்னடா என்ன எழுதியிருக்காரு? எழுதுறா. சாதாரண பியூன் இவன், இவன் உட்காந்துட்டான் என்ன நிக்க வச்சுட்டான். முன்பின் தெரியாத திரு வரதாச்சாரி அவர்களுக்கு என்னுடைய விவாகரத்து விஷயமாக சில சட்ட பிரச்சனைகளை பேச வேண்டியிருப்பதால் உடனே என்னை வந்து சந்திக்கவும். விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். செந்தில். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர கேஸ் ஒரு புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கிற கேஸாவா இருக்கணும்.
காந்திய சுட்டு கொன்னதுக்காக கோட்ஸே வருத்தப்படணும், அந்த குண்டு ஏன் வருத்தப்படணும்? நான் குண்டு தானே. I am after on bullet, I am after on bullet. எழுந்துடுறேன்.
என்ன
மத்தியான வேளையில என்னடி தூக்கம்? எரும மாடு. போய் மூணு காஃபி எடுத்துன்னு வாடி. என்ன பார்க்க என் கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
கட்சிக்காரா வந்துட்டாளா? என்னது, இந்த ஆத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆத்துக்கு ஒரு கட்சிக்காரன் வந்துட்டாளா? வந்துட்டாளா? இந்த பானை நிறைய அரிசி வாங்கிடுவேன் வாங்கிடுவேன். என்ன அவ உங்களாண்ட எப்படி நான் ஏமாந்தா? ஐயோ, அந்த ஏமாந்த மூஞ்சிகளை பார்க்கணும்னு என் மனசுக்கு அந்த அடிச்சுக்கிறத பார்த்தேன் பார்த்தேன். ஐயோ ஐயோ, என்ன பார்க்க விடாம குறுக்க கோட்டை போட்டு தடுத்துட்டேளே. தாண்டத்துக்கு என் பத்தினி தன்மை தடுக்கிறதே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன அந்த கட்சிக்கார ஆம்பளையா பொம்பளையா, கருப்பா சேப்பா? என்ன கட்சிக்காரான்னு சொன்னேளே, நிஜமாவே கட்சிக்காராளா இல்ல ஓட்டு கேட்க வந்த கட்சிக்காராளா?
போய் காஃபி எடுத்துன்னு வாடி.
காசு தானே எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
என்னடா என் கால விழற?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
எதுக்குடா?
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி சார்பில் முதன் முதல்ல உங்களுக்கு எதிராக நான் தான் வாதாட போறேன்.
நீயும் நானுமா பாச்சு, நீயும் நானுமா. கழுவிடா
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
பாச்சுக்கண்ணா.
என்ன அத்திம்பேர்?
தீபடா.
Silence, silence, silence.
கடவுளால ஒண்ணு சேர்த்து வைக்கப்பட்ட தம்பதிகளை பிரிச்சு வைக்கிற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சட்டமும் சரி, அதை பாதுகாக்கிறீங்களா மாதிரி நீதிபதிகளும் சரி வருத்தப்படாம இருக்க முடியாது. ஆனாலும் எங்க கடமையை நாங்க செய்யறோம். இந்த கேஸ் நடந்து வாதங்கள் முடிஞ்சு நான் தீர்ப்பு எழுதுற கடைசி நிமிஷத்துக்குள்ளேயாவது இந்த தம்பதிகள் ஒண்ணு சேரணுங்கிற பிரார்த்தனையோட இந்த கேஸை நான் தொடங்குறேன். Mister Varadachari, you may start.
அத்திம்பேர், உங்களால் தான் கேச துவங்குங்க.
ஏண்டா எனக்கு கோர்ட்டோட விதிமுறைகள்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? திட்டு சொன்னா மட்டும் கேச துவங்க கூடாதுடா. பக்கத்துல நிக்கிறானே டவாலி, அவன் மூணு பேரும் வரதாச்சாரி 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 என்ன கூப்பிடணும், அப்புறம் தான் துவங்கணும்.
ஐயோ ஐயோ, அது சாட்சிகளுக்கு தான் அத்திம்பேர், வக்கீல்களுக்கு இல்ல.
கோர்ட்ல விதிமுறைகள்லாம் மாத்திட்டால யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை.
Mister Varadachari, mister Varadachari, time ஆகிட்டே இருக்குது. கேஸை சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களா? ஐயோ மிஸ்டர் வரதாச்சாரி, ஆரம்பிங்க சார். ஏதாவது பிரச்சனையா?
Your honour, starting trouble.
Order, order, order.
Your honour, இது என்ன வேடிக்கையா இருக்கு? வழக்க வாதாட வந்த வக்கீல் ஸ்டார்டிங் ட்ரபிள்னா நம்ம என்ன தள்ளி விட்டா ஸ்டார்ட் பண்ண முடியும்?
Order, order, order.